தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். Praise the Lord. எல்லாருக்கும் உயிர்ப்பு ஞாயிறுடைய திருவிழாவினுடைய எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் ஜெபங்களும் வாழ்த்துக்களும் உரித்தாக்குகிறேன். Happy Easter to you. இன்னைக்கு உயிர்ப்பு ஞாயிறு நாம் கொண்டாடும் பொழுது இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, புதிய ஏற்பாட்டில் இந்த இயேசுவினுடைய அந்த உயிர்ப்பு நல்லா நீங்கள் கவனிச்சிங்கன்னா, இயேசுனுடைய பாடுகள், இயேசுனுடைய மரணம், இயேசுவினுடைய அடக்கம், இதையெல்லாம் கண்களால் பார்த்தவர்கள் உண்டு. பிறகு இயேசு உயிர்த்த பிறகுதான் மக்கள் அவரை சந்தித்தார்கள். இயேசுவினுடைய உயிர்ப்பை யாருமே பார்க்கல, ஆண்டவர் அவங்கள பார்க்க விடலை. உயிர்ப்பு, the event of resurrection, nobody witnessed, nobody could witness. Yes, ஆண்டவர் அதை காமிக்கவே இல்லை, யாருக்கும் காமிக்கவே இல்லை. ஆண்டவருடைய அந்த உறக்கம், அந்த உறக்கத்தினுடைய உயிர்ப்பு யாருக்கும் ஆண்டவர் காமிக்கவே இல்லை. ஏன் தெரியுமா? அது நம்பிக்கையின் மறைப்பொருள். நீ நம்பினாதான் உனக்கு அது மீட்பு. அதனால தான் இன்றும் யூதர்கள் மத்தியில் ஒரு தவறான ஒரு பொய் போயிட்டு இருக்குது, ஒரு பொய் கருத்து போயிட்டு இருக்கு. என்ன, அவர் இவங்கெல்லாம் படை வீரர்கள் தூங்கிட்டு இருந்த பொழுது சீடர்கள் வந்து இயேசுவை திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்வாங்க. இன்றைக்கும் நம்புறாங்க, அதை நம்பிக்கிட்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. ஏன் தெரியுமா? Because the event of ரிசரக்ஷனுக்கு யாருமே விட்னஸ் இல்லை. அது ஆண்டவர் அவ்வளோ உறுதியாக வச்சார், நீ நம்பினா நம்பு, நம்பிக்கையின் மறைப்பொருள் அது. ஸோ இயேசுனுடைய மரணம் அடக்கம் பார்த்தவங்க இருக்காங்க, இயேசு உயிர்த்த பிறகு பார்த்தவங்க இருக்காங்க, post resurrection appearances. But the event of resurrection is a fact of faith. அது நம்பிக்கையின் மறைப்பொருள் தான். இயேசுனுடைய உறக்கம், உறக்கத்திலிருந்து அவருடைய அந்த உயிர்ப்பு. அப்போ அந்த உறக்கத்திலிருந்து உயிர்ப்பின் வேளையில் இயேசு என்னெல்லாம் தந்தார்? இயேசு தந்தது திருச்சபை தான். ஆழ்ந்த ஒரு உறக்கம், அந்த உறக்கம் அவருடைய அந்த மரணம், அந்த மரணத்தின் பிறகுதான் அவருடைய விலாவில் குத்தப்படுகிறது. விலாவில் குத்திய பொழுது அவரிடமிருந்து அந்த இரத்தமும் தண்ணீரும் வடிந்தது என்றுதான் யோவான் நற்செய்தியாளர் குறிப்பிடுகிறார். யோவான் நற்செய்தி 19வது அதிகாரம் 32வது திருவசனம். ஆகவே படைவீரர் வந்து இயேசுவோடு சிலுவையில் அறையப்பட்டிருந்தவருள் ஒருவருடைய கால்களை முதலில் முறித்தார்கள், பின்னர் மற்றவனுடைய கால்களையும் முறித்தார்கள். பின்பு அவர்கள் இயேசுவிடம் வந்தார்கள். அவர் ஏற்கனவே இறந்து போயிருந்ததை கண்டு அவருடைய கால்களை முறிக்கவில்லை.
இயேசு இறந்ததை கண்டு. ஆனால் படை வீரருள் ஒருவர் இயேசுவின் விலாவை ஈட்டியால் குத்தினார். உடனே இரத்தமும் தண்ணீரும் வடிந்தன. அந்த இரத்தம் அந்த தண்ணீர் என்ன இன்று நமக்கு தெரியும். இன்று நமக்கு வழங்கப்படும் திருச்சபையில் வழங்கப்படும் தண்ணீரால் வழங்கப்படும் திருமுழுக்கு, அவருடைய இரத்தம் இயேசுனுடைய திருவிருந்து. இதுதான் இன்றைய திருச்சபையினுடைய ஆணி வேரே. திருமுழுக்கின் வழியாக திருச்சபையில் நுழைகிறோம், பாவ சங்கீர்த்தனத்தின் வழியாக பாவங்கள் கழுவப்படுகிறோம், நற்கருணையின் வழியாக போஷிப்பிக்கப்படுகிறோம். இதை ஆண்டவர் திருச்சபையின் வழியாக தருகிறார். இதனுடைய பழைய ஏற்பாட்டு நிழல் எங்கிருக்கு? அது ஆதாம். ஆதாமுக்கு அந்த உறக்கத்தை வர வைத்து அந்த உறக்கத்தின் பொழுது ஆதாமின் விலாவிலிருந்து அந்த பெண்ணை உருவாக்குகிறார் ஆண்டவர். இன்று இயேசு கிறிஸ்து என்னும் புதிய ஆதாம் வழியாக உருவாக்கப்பட்ட அவருடைய மணவாட்டி அந்த பெண் தான் திருச்சபை. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இந்த திருச்சபையின் மக்கள் என்பது உயிர்ப்பின் மக்கள், உயிர்ப்பின் மக்கள், திருச்சபையின் மக்கள். இன்னைக்கு இந்த திருச்சபையில் இருக்கிறதுக்கு ஆண்டவர் உன்னையும் என்னையும் அழைத்திருக்கிறார். எவ்வளோ மகிழ்ச்சி, எவ்வளோ பாக்கியம். ஆண்டவருக்கு நன்றி சொல்லி அருட்சாதனங்களின் வழியாக திருச்சபையில் நிறைவு பெறுவோம். There is a meaning in Christian life, there is a meaning in Catholic life, there is a meaning in sacramental life. அருட்சாதனங்களில் இயேசு நம்மை ஆசீர்வதிக்கிறார். கத்தோலிக்க திருச்சபையினுடைய திருமுழுக்கிற்கு அதனுடைய பொருள் உண்டு, அதனுடைய ஆசீர்வாதம் உண்டு, அதனுடைய மாட்சி உண்டு, அதனுடைய மகிமை உண்டு, அதனுடைய உண்மை உண்டு. கத்தோலிக்க திருச்சபையின் அருட்சாதனங்களுக்கு உண்மை உண்டு, ஏனெனில் அதை நிறுவியவர் இயேசு கிறிஸ்து. இயேசுடன் பார்த்தவங்களே, ஜெபிப்போமா? இன்று இந்த ஈஸ்டர் தினமன்று ஆண்டவர் தந்த இந்த செய்திக்கும் இந்த 46 நாட்கள் ஆண்டவர் தந்த செய்திக்கும் நன்றி கூறுவோம். நன்றி கூறி ஜெபிப்போம். நாம் இரக்கத்தினுடைய நவ நாட்களிலே இன்று கடந்து போய் கொண்டிருக்கிறோம். பெரிய வெள்ளி என்று ஆரம்பித்தோம். இரக்கத்தினுடைய திருவிழாவிற்கு நம்மையே தயாரிக்கிறோம். உயிர்த்த ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க மிகுதியாக இரக்கம் நம் மீது காட்டிய ஆண்டவருக்கு நன்றி கூறி ஜெபிப்போம். இறைவா, உமது இரக்கத்திற்காக நன்றி கூறுகின்றோம். திருச்சபை என்னும் இரக்கம், அருட்சாதனங்களின் இரக்கம், பாவ மன்னிப்பு என்னும் இரக்கம், இவ்வாறது உமது இரக்கத்தின் மிகுதியால் எங்களை ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிக்கிறீர். இதோ இந்த உயிர்ப்பு ஞாயிறன்று உமக்கு நாங்கள் நன்றி கூறும் பொழுது இரக்கத்தின் திருவிழாவிற்கு நாங்கள் எங்களையே தயாரிக்கிறோம். குறிப்பாக elavur divine mercy தியான மையத்திலே நடக்கவிருக்கும் இரக்கத்தின் திருவிழாவை ஒப்புக் கொடுக்கிறோம். நற்செய்தி பெருவிழாவை ஒப்புக் கொடுக்கின்றோம். 46 தினங்கள் வசனங்களின் வழியாக, பழைய ஏற்பாட்டின் நிழல்களின் வழியாக நிறைய நிஜங்களை எங்களுக்கு கற்றுத்தந்தீரே. உமக்கு நன்றி கூறி இரக்கத்தின் திருவிழாவை நாங்கள் கொண்டாடும் பொழுது உமது இரக்கத்தை உணர்ந்து புரிந்து அதை பெற்றுக்கொண்டு பிறருக்கு அன்பளிக்க பரிசளிக்க எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும். இரக்கத்தின் ஆண்டவரே, நற்கருணை ஆண்டவரே, உமது ஆசீர்வாதத்திற்காக காத்திருக்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you. God bless you. இந்த 46 நாட்களும் ஒருமித்து பயணித்தோம். நிறைய பேர் நல்ல ஜெபங்களால் பயணித்தீர்கள், ஆசீர்வதித்தீர்கள். இதை கேட்டு பிறருக்கு அனுப்பி பகிர்ந்து இந்த வீடியோஸ் எல்லாம் பகிர்ந்து ஆசீர்வதித்தீர்கள். உங்கள் அனைவருக்கும் இந்த நிழல்களின் நிஜங்கள் சீரீஸ் வழியாக உங்களை சந்திப்பதில் சந்தோஷம் உண்டு. உங்களுக்கு நன்றி கூறுகின்றேன். Pray for Divine Mercy Retreat Center Elavur. Pray for the ministries over here. நாங்களும் உங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கின்றோம் என்ற வாக்குறுதியோடு நிறைவு செய்கிறோம் இந்த சீரீஸை. Thank you. God bless you.